அனைவருக்கும் வணக்கம். சிவி பயண வலையொலிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இந்த காணொலியில் நம்ம நம்ம Sweden பயணத்துடைய மூன்றாம் நாளை பற்றி பார்க்க போகிறோம். நம்ம இங்கே ஒரு ஆயிரம் மீட்டர் உயரமான ஒரு மலை இருக்குது. அந்த மலைக்கு மேலே ஏறி போய் அந்த மலையில் ஒரு அழகான குடில் இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. ஒரு மரக்குடில். அந்த குடிலை தான் பார்க்க போகிறோம். வாய்ப்பு இருந்தால் அந்த குடிலே தங்க போகிறோம். என்னாச்சுன்னா, நம்ம பாரிக்கு உடம்பு சரியில்லைன்றதுனால நம்ம வடக்கு Sweden நோக்கி போகாமல் மேற்கு Sweden நோக்கி வந்துட்டோம் இருந்த இடத்துலேருந்து. ஏன்னா இங்கேருந்து தான் ஸ்டாக்ஹோமுக்கு நமக்கு வந்து திரும்ப போகிறதுக்கு வந்து ரொம்ப எளிது, ஏதாச்சும் ஒரு அவசர தேவைன்னா. அதனால் நம்ம வந்து வடக்கு நோக்கி போகல. இருந்தாலுமே இந்த பகுதி ரொம்ப அழகாக இருக்கும், சுவிட்சர்லாந்து மாதிரியே இருக்கும் அப்படின்லாம் சொன்னாங்க. அதை நம்பி வந்திருக்கோம். வாங்க எப்போ இருக்குன்னு நேரில் போய் பார்ப்போம். காலையில் நமக்கு கிளம்புறதுக்கே பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட பத்து மணி ஆயிடுச்சு. ஏன்னா நமக்கு நிறைய மழை பெஞ்சிட்டு இருந்துச்சு. அது போக பாரியும் நேற்று இரவு உடம்பு சரியில்லை அப்படின்றதுனால கொஞ்சம் நம்ம பொறுமையாக தான் கிளம்பணும்னு நினச்சோம். பாரி நல்லாவே ஓய்வு எடுத்துகிட்டு நல்லாவே சரியாயிட்டான். அதனால தான் நாங்கள் இந்த பயணத்தையே தொடர்ந்து போகிறோம். இருந்தாலுமே ரொம்ப தூரம் போகாமல் இங்கே பக்கத்துலேயே இருப்போம். ஸ்டாக்ஹோமுக்கு ஏதாச்சும் ஒரு தேவைன்னா உடனடியாக ஸ்டாக்ஹோமுக்கு திரும்ப நம்ம ராஜபாண்டி வீட்டுக்கு போகிற மாதிரியே இருப்போம்னு சொல்லிட்டு அங்கேருந்து ஒரு அஞ்சு மணி நேரம் பயணத்திலேயே வந்து ஒரு இடத்த கண்டுபிடிச்சிட்டோம். இந்த இடம் எப்படி இருக்குன்னு நான் இதுக்கு முன்னாடி வந்ததில்லை, இப்போ தான் முத முறை போகிறேன். வாங்க எப்படி இருக்குன்னு பார்ப்போம். உங்கள் கூட சேர்ந்து தான் பார்க்க போகிறேன். கிட்டத்தட்ட சுவிட்சர்லாந்துக்கெல்லாம் ஒப்பிட்டு பேச முடியாது. இருந்தாலும் வந்து இதுதான்ப்பா இந்த ஊருக்கு சுவிட்சர்லாந்து அப்படின்னு சொல்லி அனுப்பிவிட்ருக்காங்க. நாங்கள் என்ன பண்ணோம்னா, அந்த ஊருக்கு பக்கத்தில் இருந்த ஒரு மலையை தேடி கண்டுபிடிச்சி இந்த மலையை ஏறுவோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து வண்டியை நிறுத்திட்டு
இரநூத்தி நாற்பத்தொன்று பிடிச்சோம்னா மூணு மணி நேரம் நாலரை கிலோமீட்ரு. இரநூத்தி நாற்பதை பிடிச்சோம்னா ஆறு மணி நேரம் பன்னெண்டு கிலோமீட்ரு. இதோ இங்கே சுற்றி இருக்குது ஆரஞ்சு நேரத்தில். அது இங்கே ஆரம்பித்து இப்படியே இந்த மலையை சுற்றி பின்பக்கமாக போய் அதோட கொண்டைக்கு போகிறதுக்கு இப்படி, அப்படி இல்லைன்னா நேராக அந்த சர்க்கியூல் ஏற வழியாகவே நேராக மேலே ஏறலாம். ஆனால் அது ரொம்ப கடினமாக இருக்கும்னு சொன்னாங்க. பாரியாரம் இருக்கான், பார்ப்போம்.
இவன் சுற்றுறதும் இல்லாமல் காடு காடாக நம்மளை வேற சுற்ற விட்றானே அப்படின்னு திட்டிக்கிட்டே வரா சிந்து.
மொதல் மேடு ஏறிட்டோம்னா அப்புறம் சமதளமாக தான்ப்பா இருக்கும், சுற்றிக்கிட்டே வருவோம். ப்ளூபெர்ரி பாரு எவ்வளோ இருக்குன்னு, நிறையா இருக்குது, பெருசு பெருசாக வேறு இருக்குது. பாரிக்குட்டி, நாளைக்கு இறங்கும்போது அப்பா பறிச்சு தரேன், சரியா?
ம்
ம் ம் குச்சி வேணுமா?
குச்சி அப்பா. ஆ
சரி உடச்சி தரேன். செமையாக இருக்குது பாருங்க அப்படியே இங்கேருந்து பார்க்குறதுக்கு. அந்த சிகப்பு கொட்டா கிட்ட தான் வண்டியை நிறுத்தியிருக்கோம். கொஞ்சம் தூரம் தான் மேலே ஏறி வந்திருக்கோம். ஆனால் இங்கேருந்தே பார்க்குறதுக்கு வந்து நமக்கு காட்சி ரொம்ப அருமையாக இருக்குது. இந்த மலையை ஏறி அந்த பக்கம் இறங்கிட்டோம்னா நமக்கு நம்ம தங்க போகிற கொட்டா வந்துடும். எப்படியோ போனோம்னா சுற்றிட்டு போய் அந்த மலைக்கு பின்பக்கமாக ஏறுவோம்.
ஆரியை விட சிந்து தூக்கிட்டு போகிற பைய தான் எடை அதிகம். ஆனால் அவள் நமக்கு முன்னாடி போய்கிட்டு இருக்கா தூக்கிக்கிட்டு. இப்போ ஆரி ஒரு பதினாலு கிலோ தான் இருப்பான். ஆனால் அவள் தூக்கிட்டு போகிற பைய இருபது கிலோ கிட்ட இருக்கும்.
பொறுமையாக வாடா அப்பா பின்னாடியே, பொறுமையாக நடந்து வா, தூக்குவேன். பொறுமையாக வா, வா அப்பா கிட்ட வா, தூக்குறேன். அழாம வா, தூக்குறேன். பாரி, நீ அம்மா கூப்பிட்டு நிற்க சொல்கிறியா? நாங்களும் வரோம் அம்மா, கூட்டிகிட்டு போன்னு கூப்பிட்டு சொல்லு.
இந்த முன்னாடி கம்பி கம்பியாக தொங்குறதெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த பனி காலத்தில் பனிச்சறுக்கி விளையாடுறதுக்கு வருவாங்கள்ல, அவங்க வந்து மலை மேலேருந்து கீழே வந்து சறுக்கிட்டு போயிடுவாங்க. திரும்ப மலைக்கு மேலே அவங்க நடந்து ஏற வேணாம். இந்த இருக்கை இது வந்து மின்தூக்கி இருக்கைன்னு சொல்லுவாங்க. இதில் அப்படியே உட்காந்துட்டாங்கன்னா மேலே கொண்டுட்டு வந்து மலைக்கு மேலே விட்டுரும். திரும்ப இவங்க வந்து பனியில் சறுக்கிட்டே கீழே போகலாம். அதுக்காக இருக்குது. பனி காலத்துலன்னா இது சுற்றிக்கிட்டே இருக்கும், கீழே மேலே போயிட்டு வந்துக்கிட்டே.
இதை தான் க்ளவுட் பெரின்னு சொல்லுவாங்க. சாரி, க்ளவுட் பெரி, இதுக்கு பேர் தான் க்ளவுட் பெரி. இங்கே வித்தியாசமான காளான் நிறையா முளைஞ்சிருக்கு. பா, மரமே இல்லாமல் நல்லா புல்வெளியும் அந்த க்ளவுட் பெரி செடியும் ப்ளூபெர்ரி செடியும் படர்ந்து அருமையாக இருக்குது. வேற ஒரு உலகத்துக்கே அந்த மாதிரி இருக்குல்ல. பாரி, இந்த இடம் எப்படி இருக்கு? ஆ, பிடிச்சிருக்கா உனக்கு? நல்லா இருக்கா? இந்த இரநூத்தி நாற்பத்தொன்று இங்கே இருக்குமா வலது பக்கம்?
ஓகே, அந்த மலைக்கு பின்னாடி இருக்கும் போல அந்த
ஆ, மழை அவ்வளோ வராது. மணி ஆறு ஆறரை தான் ஆகுது. ஆறரை கூட இல்லையா, சொன்ன மாதிரி அஞ்சு தான் ஆகும் இப்போது. இந்த மேக கூட்டங்கள்லாம் சா சரியாக இருக்குடா. நாக்கு தள்ள தள்ள நடந்து வந்தாலும் மேலே ஏறி வந்து பார்த்ததும் ஒரு சந்தோஷம்தான் இல்லை பாரி? பா, கொட்டா கண்ணுக்கு தெரியுதுடா சாமி. அவ்வளோதான். பாரி, வீடு தெரியுதா? தெரியுதா? இரநூத்தி நாற்பத்தொன்று. எப்படியும் கீழே இறங்கினா ஒரு ஒன்றரை மணி நேரத்தில் இறங்கிடலாம் இல்லை? ட்ரில்லி வேலன். எல்லா பக்கமும் அப்படியே மேகம்தான்.
நம்மளும் மேகத்துக்குள்ள தான் இருக்கிறோம்.
அப்பா, இந்த கொட்டாயில் யாரும் இருக்க மாதிரி தெரிலப்பா.
நம்மளும்
உள்ள நெருப்பு மூட்டை இடம் இருக்குமோ? செம்ம. இந்த மலைத்தொடரில் இதான் சிகரம்.
Thousand twenty five meter over have.
ஆ, அப்பா அப்பா இங்கேருந்து வந்திருக்கோம் நம்ம. இந்த இடத்துல வந்து நிறுத்திட்டு இதில் வேகமாக நடந்து ஏறி வந்து இது வழியாக போய் இங்கே சுற்றிட்டு இங்கே வந்திருக்கோம். அப்பா கதவை சாத்தி சும்மா தான் பாருக்குது. உள்ளே என்ன இருக்குன்னு பார்ப்போமா? ஏடா திறக்க முடியல.
மேலே
ம் ஹே உள்ளே ஒரு கதவு வச்சிருக்குது, அருமையாக இருக்குது. இங்கேயே தங்கலாம் இரவுக்கு. பாரி தலை எங்கேயும் முட்டிடாம
பேபி
செம. ஆனால் உள்ள ஈரமாக இருக்குது, மழை பெஞ்சு ஈரமாச்சா எப்படி? இங்கே நெருப்பு போடுறதுக்கு இடம் இருக்குது. சரி, இது எப்படி தண்ணி இங்கே வந்தது? இது வழியாக மழை பெஞ்சு வருதுருக்குமோ? சரி யோசிச்சு பார்ப்போம். இங்கே உட்காருவோம், ஒரு கொஞ்ச நேரம் உட்காருவோம், அப்புறமா பார்ப்போம்.
வெளியில உட்காரும்.
அருமையான ஒரு இடத்துக்கு தான் வந்திருக்கோம். ஏப்பா
மலைகளை விட்டு மலை விட்டு அப்படின்னு அப்படியே பேக்ரவுண்டில் சாங் போட்டு மாதிரி பங்கம் பண்ணலம்மா.
இவனை தூக்குமா என் மேலே இருந்து? அடே அப்பா தலை மேலே ஏறி உக்காந்துட்டு இங்கே வந்த பிறகும் மூக்கில் பாரு சளி ஒழுகுது அவனுக்கு.
எங்க அந்த கிளாத்து?
செம. ம் ஆ ரொம்ப ஒட்டுக்கு போகாத. ஆ நீ படு, நீ இங்கே தாராளமாக எவ்வளோ நேரம் வேணாலும் ஓய்வு எடுக்கலாம். மணி அஞ்சரை தான் ஆகுது. பா கல் வச்சு கல் அடுக்கி அதுக்கு மேலே கட்டையை போட்டு அந்த கட்டைக்கு மேலே பலகை அடுக்கி கொட்டா போட்டிருக்காங்க. யார் வேணாலும் வந்து தங்கிக்கலாம். அவசரத்துக்கான யார் வந்தாலும் இடம் கொடுக்கணும் இந்த இடத்துல. இது வந்து நம்ம இங்கே மூணு பேர் இருக்கிறதுனால உள்ள யாரையும் அனுமதிக்க முடியாது அப்படிலாம் சொல்ல முடியாது. எத்தனை பேர் வந்தாலும் அவங்களுக்கு வந்து இங்கே வந்து தங்குறதுக்கு இது கொடுக்கணும். ஏன்னா இது அவசர காலத்துக்கு பயன்படுத்துகிற இது கொட்டா. அங்கே ஒரு குட்டி ஏரி தெரியுது மலைக்கு மேலேயே. உள்ளேயே நெருப்பு போடுறதுக்கும் கூட வசதி எல்லாம் இருக்குது குளிர்ச்சின்னா. ஆனால் கட்டை கொஞ்சம் தான் இருக்குது. நம்ம கட்டையை கொண்டு வந்திருந்தால் எரிச்சிருக்கலாம். கல்லெல்லாம் அடுக்கி இது பண்ணி வச்சுருக்காங்க. இங்கேருந்து பார்த்தா எப்படி தெரியுதுன்னு பார்ப்போம். பாரி எங்கே இருக்கம்மா? பாரி அப்பா கூப்பிட்றேன் இல்லை, எங்கே இருக்கேன்னு சொல்லு.
எதுவும் அப்பா கூப்பிட்டேன்னா சொல்லுங்கப்பா, இங்கே தான் இருக்கேன்னு சொல்லணும், சரியா? ஆ, இங்கே தான் இருக்கியா? அப்பா அம்மா கண் முன்னாடியே இரு. ஓஹோ, போனியா? சரி. டைனோசர் இங்கே இருக்க மாதிரி தெரில பாப்பு. சரி, நீ எதையும் வாயில் எடுத்து போடக்கூடாது, சரியா? சரி சொல்லு பாரி, வாயில் எதையும் எடுத்து போடக்கூடாதுன்னு சொன்னேன். சரின்னு சொல்லுடா, வாயில் போடக்கூடாது. உனக்கு ஏதாச்சும் பழம் வேணும்னா அப்பா கிட்ட சொல்லு, அப்பா பறித்து தரேன். பழம் வேணுமா? இந்த இரு வந்து பறித்து தரேன் இரு. இங்கே ஒரு கற்குவியால் வச்சுருக்காங்க. ஓ, இதுதான் இங்கே இருக்கிறதுல அந்த சிகரம். அந்த வீடு கொஞ்சம் கீழே தள்ளி தான் இருக்குது. அதாவது இந்த மலைத்தொடருக்கு இது சிகரம். இதுக்கு பக்கத்துலலாம் பார்த்தீங்கன்னா இதோட இன்னும் உயரமான மலைகள்லாம் இருக்க மாதிரி இருக்குது. அப்பா, இதுக்காக தாங்க. ஆனால் எனக்கு தலையெல்லாமே வலிக்க ஆரம்பிச்சிருச்சு. ஏன்னா கிட்டத்தட்ட ஒரு வருஷம் இருக்கும்னு நினைக்கிறேன் மலை ஏறி. அதுவும் பாரியை தூக்கிட்டே ஏறணுமா, அது கொஞ்சம் இதுவாகிடுச்சு. அதுவும் ரொம்ப எளிதாக இருக்கும்னு நினச்சி வந்தேன். அது கொஞ்சம் பார்த்தா ஆரம்பத்தில் கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது, ரொம்ப சிரமமாக போயிடுச்சு. ஆனால் பரவாயில்ல, திருப்பி போகாமல் இப்படி வந்ததுக்கு தகும், சாலத்தகும். என்ன பாரி, ப்ளூபெர்ரியா? எங்கே இருக்குது காமி? கையில் காமி, அப்பா கையில் காமி. இது ப்ளூபெர்ரி இல்லை தங்கம், இது க்ளவுட் பெர்ரி. க்ளவுட் பெர்ரி உங்ககிட்ட தரேன், ஆனால் நீ வாயில் போடக்கூடாது. க்ளவுட் பெர்ரி அப்பா இது வரைக்கும் சாப்பிட்டதே இல்லையா, அதனால் இது என்ன பண்ணணும்னு தெரியாது. அதனால் நீயும் சாப்பிடாத இப்போதைக்கு.
நான் வச்சுட்டேன்.
கையில் வச்சுக்கோ. ஆமாம், கையில் வச்சுக்கோ. ம்,
அது வேணும்.
வேணுமா? அந்த இங்கே இருக்குது, இன்னும் நிறையா இருக்குது. இங்கே வந்து பறிச்சுக்கோ. இங்கே வா, இங்கே வந்து பறிச்சுக்கோ. இந்த இருக்குது பாரு. ம் ம் இதெல்லாம் இங்கேயே உட்காந்து பறி. ம், சரியா? எங்கேயும் போகக்கூடாது. ம், சிந்து வந்து படுத்துட்டா. எனக்கு ஆனால் நானுமே ஒரு கொட்டா இருக்கும்னு நினச்சேன். ஆனால் இப்படி ஒரு இது தரத்தில் இருக்கும்னு எதிர்பார்க்கல. நல்ல தரத்துலேயே இருக்குது. பார்த்தீங்கன்னா இங்கேயே வந்து தாராளமாக கீழே படுக்கணும்னு கூட இல்லை, அந்த பலகையிலே படுத்துடலாம். ஆனால் சிந்து பாரி ரெண்டு பேரும் சேர்ந்து இந்த இடத்துல படுக்கணும், அதுதான் சிரமம். இல்லைன்னா நம்மக்கிட்ட தார்ப்பாய் இருக்குது, அந்த தார்ப்பாயை விரித்து கூட இந்த இங்கே விரித்து போட்டு படுத்துக்கலாம். இது எப்படி ஈரமாச்சுன்னு தெரிஞ்சதுன்னா நம்ம அது இது பண்ணுறதுக்கு வசதியாக இருக்கும். ஒரு வேளை மழை பெஞ்சு ஈரமாக இருந்துச்சு, ராத்திரியில் ஒழுகுச்சுன்னா என்ன பண்ணுறது? எழுந்து மேலே தான் தனித்தனியாக படுக்கணும். அதுதான் ஒரு இது. சரி பார்ப்போம். எப்படியும் சிந்து சொல்கிற மாதிரி மணி அஞ்சரை தான் ஆகுது. கீழே போனோன்னா வேறு இடத்துல எனக்கு தங்கிட்டு திரும்ப நாளைக்கு இன்னொரு இது இதெல்லாம் இன்னொரு மலை ஏறலாம். இங்கே என்னென்ன இடங்கள்லாம் இருக்குது அந்த மாதிரி போட்டிருக்காங்க.
மற்ற குறிப்புகள் சும்மா இங்கே சுற்றி பார்க்குறதுக்கு என்னென்னலாம் இருக்குது அந்த மாதிரி இருக்குது. குளிர் காலத்தில் வந்தோம்னா டிசம்பர் மாதத்தில் இங்கே எல்லாம் பனியாக இருக்கும். இதோ அதில் தூக்கிட்டு வந்து மேலே விட்டுருவாங்க. இங்கேருந்து பனிச்சறுக்கி விளையாடிக்கிட்டு கீழே போவாங்க எல்லோரும். இங்கே பாருங்க, இங்கேருந்து எவ்வளோ சரிவான இடத்துல சறுக்கிட்டு போகிறாங்க பாருங்கள். ரொம்ப வேகமாக சறுக்கிட்டு போவாங்க. நூறு கிலோமீட்டர் மணிக்கு நூறு கிலோமீட்டர் வேகத்துலலாம் இங்கேருந்து சறுக்கிட்டு போவாங்க. இந்த சிகப்பு சிகப்பாக இருக்குது பாருங்கள், அதான் லிங்கோன் பெரி. எவ்வளோ பழுத்து இருக்குது பாருங்கள். இதெல்லாம் கடையில் வாங்கினோம்னா ஒரு கிலோ இந்த பழத்தோடைய கூழ் வந்து கிட்டத்தட்ட ஆயிரத்தி ஐநூறுரூவா ரெண்டாயிரரூவா வரும்.
நம்மள மாதிரியே ஒரு குடும்பம் வந்திருக்காங்க வண்டி கட்டிக்கிட்டு. ஆனால் பார்த்தீங்கன்னா அவங்க வண்டிக்கு மேலேயே வந்து கூடாரம் மாதிரி ஒரு ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. நம்ம கூட இந்த ஆறு மாத ஐரோப்பிய பயணத்துக்கு இந்த மாதிரி தான் ஒரு ஏற்பாடு பண்ணணும்னு பார்க்குறோம். இப்போதைக்கு தற்சமயத்துக்கு எங்கேயாச்சும் தரையில் தான் கூடாரத்தை போட்டு தங்கணும். சரி வாங்க போவோம். ஒன்று நம்ம ஏதாச்சும் ஒரு கட்டாந்தரையை கண்டுபிடிச்சி அந்த இடத்துல நம்ம கூடாரத்தை போடணும். அப்படி இல்லைன்னா இங்கேருந்து ஒரு பத்து கிலோமீட்டர் தள்ளி வந்து ஒரு காட்டுக்குள்ளே வந்து ஒரு மரக்கொட்டாய் இருக்குது அப்படின்னு போட்டிருக்கு. அதில் நம்ம தங்க முடியுமான்னு போய் பார்ப்போம் வாங்க.
இங்கே தங்குற குடிசை இருக்குது. அது ஆனால் நாலு பக்கமும் மூடி இருக்காது, கதவு வச்சியும் இருக்காது. சும்மா மூணு பக்கம் மட்டும் மரத்தால் அடிச்சிருப்பாங்க. இங்கே ஏதோ கொட்டா இருக்க மாதிரி தெரியுது. நம்ம தேடி வந்த கொட்டா இதுதானா? வேறு யாரும் இருக்காங்களான்னு முதல்ல பார்ப்போம். அதுக்கப்புறம் தங்குற மாதிரி இருக்கான்னு பார்ப்போம். வழக்கமாக இங்கே கீழே பலகை அடிச்சிருப்பாங்க. அப்படி இருந்திருந்தால் கூட அப்படியே இந்த பக்கம் ஒரு ரெண்டு பேரும் அந்த பக்கம் நான் படுத்துருந்துருக்கலாம். இல்லைங்க, இது வேலைக்கு ஆகாது. நம்ம வேறு இடத்த தான் பார்க்கணும் இன்றைக்கி.
நம்ம இன்றைக்கி இரவு எங்கே தங்கணும், அடுத்து எங்கே போகணும் அப்படிங்கிறத அடுத்த காணொலியில் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.